Hi guys, good morning. This video sponsored by Buymotes. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் பால் வச்சு பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்குவோம். நல்லா ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா காய்ச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு போட்டு மாவில் பிணைஞ்சிக்குவோம். தண்ணி ரொம்ப கொதிக்கையில் ஊற்றுறாதீங்க, கொஞ்சம் அதுக்காக ரொம்ப ஆற வச்சு ஊற்றக்கூடாது. நார்மலாக ஊற்றி இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இந்த மாதிரி கையில் எடுத்து ஒன்று ஒன்றா போடணும். அப்படியே எடுத்து குப்பரை கொட்டினீங்கன்னா அந்த உருண்டை ஃபுல்லாக கிளஞ்சி மாவு மாவாக போயிடும். இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு உடனே கிண்டக்கூடாது. தட்டு வச்சு அது பொங்கி ஊற்றுறது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வச்சுருப்போம். அது பொங்குனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து விட்டு கிண்டுனோம்னா கரைஞ்சி போகாது. இந்த டயத்தில் வந்து நம்ம ஒரு மூடி தேங்காய் திருவி அதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பார்த்தீங்களா? இந்த டயத்தில் வந்து நம்ம கரண்டி வச்சு கிண்டுனோம்னா உடையாமல் இருக்கும். அதே போட்டோன்னே கிண்டுனோம்னா எல்லாமே கரைஞ்சி கூழ் மாதிரி போயிடும். ஒன்று கூட பால் ஒன்றுமே நம்ம முழுசாக இருக்காது. அப்போ கிண்டிட்டோம்னா உடனே அடியில் போய் இப்போ இனிமேல் அடியில் பிடிக்கும். பிடிக்க பிடிக்க நம்ம வந்து அடிக்கடி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஏலக்காய் தூளும் போட்டுக்குவோம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது மாதிரி நம்ம போட்டுக்கும் போது நமக்கு வந்து நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்கிறனால இது நமக்கு அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே அரிசி மாவில் வந்து சேர்ந்து செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடிக்கடி குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா முக்கால் வாசி வெந்ததுக்கு அப்புறமா நமக்கு வந்து கொஞ்சமாக இதே இதில் மாவு, அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தண்ணி விட்டு கரைச்சி அதை இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு கொஞ்சம் வந்து நல்லா திக்கு கொடுக்கும். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும், ஏதோ தண்ணியை குடிக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்குவோம். உங்கள்கிட்ட சர்க்கரை இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவு டேஸ்ட்டு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வெல்லத்தை நுணுக்கி ஒரு டம்ளர்லேருந்து எடுத்து பொருளை போட்டாச்சு.
இந்த நேரத்தில் நம்ம நல்லா தேங்காயில் வந்து தண்ணி விட்டு நல்லா ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள் பார்த்தீங்களா, க அந்த மாதிரி நசுக்குனோம்னா உடையாம வளைஞ்சு கொடுக்கும். இதே வந்து மாவாக இருந்துச்சுன்னா வந்து உடஞ்சிரும். அந்த டயத்தில் நல்லா முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பாலை ஊற்றி இதை வந்து நீங்கள் பாலாக எடுத்து ஊற்ற வேண்டியதில்லை. இப்படியே நம்ம அரைச்சி ஊற்றுனோம்னா நமக்கு அது ஒரு நாள் கடித்து சாப்பிடும்போது அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இந்த பொங்குனதெல்லாம் நம்ம அடுப்பில் இருக்கும்போதே க்ளீன் பண்ணி விட்ருவோம். அதுக்காக தனியாக டைம் எடுத்துலாம் பண்ண தேவையில்லை. இந்த வீடியோ தான் இந்த வருஷத்தோட கடைசி வீடியோவாக இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா முறை முறையாக வருது பார்த்தீங்களா. இந்த முறையெல்லாம் நல்லா அடங்கிரும். அடங்குனதுக்கு அப்புறமா வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்படி முறை முறையாக வர்றதெல்லாம் நின்றோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அந்த தேங்காய் ஊற்றினோம்ல, அந்த தேங்காயில இருந்த அந்த பால் வந்து மொ பொங்குது. அந்த பொங்குனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றி இதை வந்து நம்ம இது வரைக்கும் எச்சி பண்ணாமல் பார்த்துருக்கோம். எங்கேயுமே டேஸ்ட் பார்க்கவே கிடையாது. கொண்டுட்டு போய் சாமிக்கு ஃபஸ்ட்டு பிரசாதமாக வச்சிருவோம். நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங். இது போன்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.